படியே.
சரணமையப்பா.
சன்னதியே.
சரணமையப்பா.
கற்பூர பிரியனே.
சரணமையப்பா.
மங்கள ஜோதியே.
சரணமையப்பா.
நெய் அபிஷேகமே.
சரணமையப்பா.
மகர ஜோதியே.
சரணமையப்பா.
மங்கள மூர்த்தியே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
ஆனந்த சித்தனையப்பா.
சாமியே சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
அது பொறுங்கப்பா.
கட் பண்ண வந்துட்டே இருக்கு. நீங்கள் அப்போ நீங்கள் நான்
சாமியே.
சாமியே.
சாமியே. ஹரி ஓம் சாமியே. சாமி.
ஓம் சுவாமியே.
சாமியே பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு irumudi கட்டு irumudi கட்டு யாருடைய கட்டு யாருடைய கட்டு முத்திரை தேங்காய் முத்திரை தேங்காய் அவளும் பொரியும் அவளும் பொரியும் முத்திரை தேங்காய் அக்கம் பக்கம் அக்கம் பக்கம் யானையை கண்டு யானையை கண்டு வாரோம் அப்பா வாரோம் அப்பா வந்தோம் அப்பா நாங்கள் அப்பா நாங்கள் அப்பா ஏழையப்பா எங்களத்தா காப்பாயப்பா சாமி திந்தக தோம் தோம் திந்தக தோம் தோம் சாமியே ஐயப்போ சாமியே பகவானே பகவானே தேவனே வில்லாளி வீரனே வில்லாளி வீரனே வில்லாளி வீரனே
சபரிமலைக்கு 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 சாமியோட கட்டு சாமியோட கட்டு சாமிக்கு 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 பார்க்காதே மிரளாதே மிரளாதே ஐயப்பா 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 ஐயப்பா. ஐயப்ப திந்தகத்தோம் தோம் ஐயப்ப திந்தகத்தோம் தோம் ஐயப்போ சாமியே ஐயப்போ பகவதியே பகவதியே தேவியே வீரமணி கண்டனே வீரமணி கண்டனே வீரமணி கண்டனே சாமிக்கே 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 சாமி ஐயப்ப திந்தகத்தோம் தோம் ஐயப்ப மாறே ஐயப்ப மாறே சாமி மாறே ஐயப்ப திந்தகத்தோம் தோம் ஐயப்ப திந்தகத்தோம் தோம்.
நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் முத்திரை தேங்காய் முத்திரை தேங்காய் தோம் தோம் சுவாமி மாறே சுவாமி மாறே ஐயப்ப மாறே சாமி சிந்தக தோம் தோம் சாமி சிந்தக தோம் தோம் பகவானே பகவானே தேவனே வில்லாளி வீரனே வில்லாளி வீரனே வில்லாளி வீரனே irumudi கட்டு irumudi கட்டு யாருடைய கட்டு யாருடைய யாத்திரை யாரை காண யாரை காண சாமியை கண்டா அக்கம் பக்கம் அக்கம் பக்கம் யானையை கண்டு யானையை கண்டு சாமியே ஐயப்போ பகவானே பகவானே தேவனே வில்லாளி வீரனே
ஐயப்ப பகவதியே தேவியே வீரமணி கண்டனே வீரமணி கண்டனே வீரமணி கண்டனே சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியோட கட்டு சாமியோட யாத்திரை சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் பார்க்காதே பார்க்காதே மிரளாதே மிரளாதே ஐயப்போ சாமியே பகவதியே பகவதியே தேவியே வீரமணி கண்டப்போ சாமியே பகவதியே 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 தேவியே கண்ணுக்கு வெளிச்சம் கண்ணுக்கு வெளிச்சம் கண்ணுக்கு வெளிச்சம் காலுக்கு மெத்தை காலுக்கு மெத்தை பகவதி சரணம் பகவதி சரணம் தேவி சரணம் தேவி சரணம் வீரமணி கண்டனே வீரமணி கண்டனே சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியோட கட்டு சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் பார்க்காதே
ஐயப்போ பகவானே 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 தேவனே குண்டுங்குழியும் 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 கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் பகவான் சரணம் பகவான் சரணம் தேவன் சரணம் தேவன் சரணம் வில்லாளி வீரனே வில்லாளி வீரனே கட்டுங்கட்டு கட்டுங்கட்டு யாருடைய கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டா பக்கம் பக்கம் யானையை கண்டு சாமியே ஐயப்போ பகவானே தேவனே வில்லாளி வீரனே வில்லாளி வீரனே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா GomathiMuthusamy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வீடியோஸ்லாம் உங்களுக்காக நாங்கள் போட்டுகிட்டே இருப்போம், பாருங்கள். பாய்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்கவே.